நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் வந்து நம்ம எப்பாவது வந்து ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நம்ம தான் அந்த இடத்துல தடையாக இருப்போம். நம்ம வாழ்க்கையில் ஏற்படுகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்ம தான் காரணம். உன் வாழ்க்கை உன் கையில் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ நிறைய விஷயங்களுக்கு நம்மளே தடையாக இருப்போம். அப்போ இந்த தடையை நீக்கக்கூடிய ஒரு மலர் மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா star of Bethlehem. Star of Bethlehem அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலர் மருந்து, ஃப்ளவர் ரெமெடி இருக்குது. அது வந்து ஹோமியோ மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த ஸ்டார் ஆஃப் பெத்லஹேம் மலர் மருந்து நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டு பில்ஸாக வாங்கிட்டு வாங்க, சீனி உருண்டைகளாக வாங்கிட்டு வந்துட்டு 3 வேளையும் 4 4 உணவிற்கு பின் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது ஒரு 21 நாட்களுக்கு எடுத்துக்கங்க, தொடர்ந்து எடுத்துக்கங்க. ஸ்டார் ஆஃப் பெத்லஹேம் இல்லை நீங்களே எடுத்துக்கிட்டு உங்கள் வீட்டில் வேற யாரும் இந்த ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டே இருக்காங்க, எல்லா விஷயத்துக்கும் அவங்களே தடையாக இருக்காங்க அப்படின்னாலும் இந்த மலர் மருந்தை அவங்களுக்கு அவங்கக்கிட்ட கொடுங்க. அவங்க சாப்பிடல அப்படின்னா தண்ணியில் போட்டு கொடுத்துருங்க, வாட்டர் பாட்டிலில் போட்டு வச்சிருங்க. அவங்க அதை எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த யாரெல்லாம் ஒரு விஷயத்துக்கு தடையாக இருக்காங்களோ அந்த தடை வந்து அந்த அந்த இடத்துல இல்லாமல் போகும். ஏன்னா நிறைய விஷயங்களுக்கு நம்மளே தான் நம்ம தடையாக இருப்போம். அப்போ இந்த ஸ்டார் ஆஃப் பெத்லஹேம் அப்படிங்கிற இந்த மலர் மருந்தை வாங்கிட்டு வந்து பயன்படுத்துங்க. நிச்சயமாக அந்த இடத்துல நல்ல மனமாற்றம் வரும். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்வாங்க. சிறப்பான முன்னேற்றம், மகிழ்ச்சி நிச்சயமாக கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.